திருச்சிற்றம்பலம். திருவாசகம். உத்தமன் அத்தன் உடையான் அடியே நினைந்து உருகி மத்த மனத்தோடு மால் இவன் என்ன மனநினைவில் ஒத்தன ஒத்தன சொல்லிட ஊர் ஊர் திரிந்து எவரும் தத்தம் மனத்தன பேச எஞ்ஞான்று கொல் சாவதுவே. இதன் பொருள், எல்லாவற்றுக்கும் மேலானவனும் எம்முடைய தந்தையும் என்னை ஆட்கொண்டவனும் ஆகிய தலைவனின் திருவடிகளையே எண்ணி உள்ளம் கசிந்து உன்மத்த மனம் கொண்ட பித்தனிவன் என்று என்னை காண்பவர் பேசவும் அதனை அறியாமல் ஊர்தோறும் அலைந்து திரிந்து அவரவரும் தங்கள் தங்கள் மனம் போன போக்கில் அவ்வாறே பலவாறு பேசவும் அப்படி நான் உன்னையே நினைந்து நினைந்து அவ்வாறு பேச அதனை கேட்டவாறு என்னுடைய மனமானது இரக்கப் பெறுவது எந்த நாளோ. திருச்சிற்றம்பலம்.